திருமயம் அருகே உள்ள மலைக்குடிப்பட்டியில் ஆங்கில வருடப்பிறப்பை முன்னிட்டு களை கட்டிய மாட்டு வண்டி பந்தயம். 29 ஜோடி மாட்டு வண்டிகள் பங்கேற்பு. போட்டி போட்டுக்கொண்டு சாலையில் துள்ளி குதித்து சீறிப்பாய்ந்து சென்ற மாட்டு வண்டிகளையும் அதனை ஓட்டி வந்த சாரதிகளையும் சாலையின் இருபுறங்களிலும் நின்று ஆரவாரத்துடன் கண்டுகளித்த பொதுமக்கள். புதுக்கோட்டை மாவட்டம் திருமயம் அருகே உள்ள மலைக்குடிப்பட்டியில் ஆங்கில வருடப்பிறப்பை முன்னிட்டு மாவூர், மலைக்குடிப்பட்டி, பரளி ஆகிய 3 ஊரார்கள் இணைந்து நடத்திய 12ஆம் ஆண்டு மாபெரும் மாட்டு வண்டி பந்தயம் நடைபெற்றது. இதில் திருச்சி, மதுரை, தேனி, திண்டுக்கல், புதுக்கோட்டை, சிவகங்கை, தஞ்சாவூர் ஆகிய மாவட்டங்களைச் சேர்ந்த 29 ஜோடி மாட்டு வண்டிகள் கலந்து கொண்டன. இதில் போட்டி போட்ட பெரிய மாடு, சிறிய மாடு என இரு பிரிவுகளாக நடைபெற்றது. பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் 10 ஜோடி மாட்டு வண்டிகளும் சிறிய மாட்டு வண்டி பந்தயத்தில் 19 ஜோடி மாட்டு வண்டிகளும் கலந்து கொண்டன. பெரிய மாட்டு வண்டிக்கு புள்ளமங்கலம் வரை போக வர 12 கிலோமீட்டர் தூரமும் சிறிய மாட்டு வண்டிக்கு கட்டுப்பாவா பள்ளிவாசல் வரை போக வர 9 கிலோமீட்டர் தூரமும் எல்லைகளாக நிர்ணயிக்கப்பட்டு போட்டி தொடங்கியது. மலைக்குடிப்பட்டியில் தொடங்கிய மாட்டு வண்டி பந்தயத்தில் கலந்து கொண்டு மாட்டு வண்டிகள் தஞ்சாவூர் மானாமதுரை தேசிய நெடுஞ்சாலையில் துள்ளி குதித்து சீறிப்பாய்ந்து ஒன்றையொன்று முந்திச் சென்றது. பார்வையாளர்களின் கண்களுக்கு விருந்தாக அமைந்தது. போட்டியை காண சாலையின் இருபுறங்களிலும் நின்று இருசக்கர வாகனத்தில் மாட்டு வண்டிகளை பின்தொடர்ந்து வந்த ஏராளமான பொதுமக்கள் கண்டு ரசித்தனர். மேலும் இந்த பந்தயத்தில் பெரிய மாட்டு வண்டி பிரிவில் முதல் பரிசு 20,001 ரூபாயும் சிவகங்கை மாவட்டம் பூவாண்டிப்பட்டி நாச்சியார் என்பவரது மாட்டு வண்டியும், இரண்டாவது பரிசு 17,001 ரூபாயும் சிவகங்கை மாவட்டம் பாகனேரி புகழேந்தி என்பவரது மாட்டு வண்டி மூன்றாவது பரிசு 15,000 ரூபாய் சிவகங்கை மாவட்டம் கோட்டையூர் சிதம்பரம் என்பவரது மாட்டு வண்டி நான்காவது பரிசு 6,001 ரூபாயும் புதுக்கோட்டை மாவட்டம் பட்டணம் காத்தாயி அம்மன் என்பவரது மாட்டு வண்டியும் தட்டிச் சென்றது. அதேபோல் சிறிய மாட்டு வண்டி பந்தயத்தில் முதல் 4 இடங்களை பெற்ற மாட்டு வண்டி உரிமையாளர்களுக்கு ரொக்க பணம் மற்றும் கோப்பைகள் பரிசாக வழங்கப்பட்டது. திருமயம் செய்தியாளர் மயில்வாகனன்.